Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஸ்வராஜில் 744 FE model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2019 மாடலுங்க. வண்டி டோட்டலாக இது வரைக்கும் 1000 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய புக் பேப்பர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் ஃப்ரண்ட் பம்பர் இந்த ரெண்டும் வண்டியோட ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. மற்றபடி வண்டியோட ஆப்ஷன்ஸில் ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். ரிவர்ஸ் பிடி ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா வந்து வந்துருங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. வண்டியும் நல்லா ரன்னிங் கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. இந்த ஸ்வராஜ் 744 FE model வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 5 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸு ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியோட புக் அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. இந்த ஸ்வராஜ் 744 FE model வண்டி இருக்கிற இடம் நாமக்கல்ல தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. ஸ்வராஜில் 744 FE model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்குங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.